Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. லாஸ்ட் பார்ட்டில் சனம் அந்த நீலாம்பரி வீட்டை விட்டே துரத்தி இருப்பா. அவளும் கேட்டுக்கிட்டு நின்றுக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கா. ஆகில் வெளியே வாங்க, இவ்வளோ நடக்குது, உங்களுக்கு எதுவுமே தெரியலையா, என்னை வந்து பாருங்க, நான் உங்ககிட்ட இந்த நீலாம்பரியை பற்றின எல்லா உண்மையும் சொல்லி ஆகணும், ப்ளீஸ் வெளியே வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அழுது புலம்பிட்டு இருக்கா. ஆனால் அவன் தான் வீட்டிலேயே இல்லையா, அந்த உண்மை இவளுக்கு தெரியாதனால வாசல்லே உட்காந்துருக்கா. இந்த நீலாம்பரியோ அவளை துரத்திட்டு வீட்டுக்குள்ளே வந்தால் யாரோ ஒரு ஆள் அழுகிற மாதிரி இருக்கு. யார் அழுகிறது அப்படின்னு கேட்டால், அதான் உங்கள் புது மருமக, அவள் தான் உட்காந்து அவளோட ரூமில் அழுதுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இவளும் போயிட்டு என்னாச்சு இப்போ திரும்பவும் நீ எதுக்கு ஒப்பாரி வச்சிட்டு இருக்க அப்படின்னு கேட்டால், அவளோ டக்குன்னு எமோஷனல் ஆகிட்டு அவளை போயிட்டு கட்டி பிடிச்சா. அடச்சி தள்ளி போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளை பிடிச்சி தள்ளி விட்டது மட்டும் இல்லாமல், ஒரு பிச்சைக்காரி நீ என்ன வந்து தோடுறியா, உன்னோட லிமிட்லேயே இரு, சரி இப்போ சொல்லு எதுக்குடி அழுகுற அப்படின்னு கேட்டா, நான் என்னத்தை சொல்ல மாபேகம், எனக்கு இப்போ ஒரு சொந்த வீடு கிடச்சிருக்கு, இருக்க இடம் கிடச்சிருக்கு, எனக்கு ஒரு புருஷனும் கிடச்சிருக்காரு, ஆனால் அவர் என்னை விட்டு போயிட்டாரு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு அழுதுட்டு இருக்கா. நான் தான் சொன்னேன்ல அவன் கோவமா இருக்கான், அவன் கோவத்தை எப்படி குறைக்கணுங்கிறத ஃபர்ஸ்ட் பாரு, அதை விட்டுட்டு சும்மா சும்மா அழுதுட்டு உட்காந்துருக்காத. இப்போ நீ இந்த வீட்டோட மருமக மட்டும் இல்லை, இந்த போபாலோட சின்ன மாபேகம், ஸோ எப்படி இருக்கணுமோ அப்படி இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் இங்கேருந்து போயிடுறா. அதுக்கப்புறம் இவளும் வந்துட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்கா ஜன்னல் வழியா. பார்த்தா நம்ம சனம் வாசல்லே உட்காந்துருக்கா. அதை இவளும் பார்த்துட்டு தான் இருக்கா. இந்த பக்கம் ஹயா அந்த வீடியோ ஃபுட்டேஜை பார்த்தா எல்லாமே தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு சொன்னா இல்லையா, ஸோ அதனால செக்யூரிட்டி ஏஜென்சி ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. அப்போ தான் பின்னாடியுமே ராகத்தும் வந்திருக்கான். அவன் வந்து என்னாச்சு, எதுக்காக நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டால், நேற்று நைட்டு இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு யாரோ ஒருத்தன் வந்திருக்கான் முகமுடி போட்டுட்டு, அவன் உங்கள் பொண்டாட்டிக்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ண பார்த்துருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொன்னா, ஹயா நீ நல்லா இருக்க தானே அப்படின்னு கேட்டால் அதுக்கு அவன் எந்த பதிலுமே சொல்ல மாட்றா. அதுக்கப்புறம் சீடியை போட்டு ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. இவனுக்கோ திக்கு திக்குன்னு இருக்குது. அதை பார்த்துட்டா நான் தானே தெரிஞ்சு போயிடுமே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கான். பார்த்தா அந்த சீடி வந்து ஒர்க்கே ஆகலை, அப்படியே கரெக்டாகி நிற்கிது. அதுக்கப்புறம் நம்ம ஹயாவோ தொடச்சிட்டு திரும்ப போடுறா, அப்பவும் அது ஒர்க் ஆகலை, அப்படியே தான் நின்றுட்டுருக்கு. ஒருவேளை சிடி ப்ராப்ளமாக இருக்கும்னு நினைக்கிறேன், கரெக்டாக ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன், நான் போயிட்டு வேறு சிடி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இங்கேருந்து போயிடுறாங்க. அப்பாடா தப்பிச்சோம் அப்படின்னு இந்த சைக்கோ பையனும் நிம்மதி பெருமிச்சு விட்டுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஹயா கிட்டே போயிட்டு ராகத்தும், ஹயா நான் உன்னை தனியாக விட்டுட்டு போயிருக்க கூடாது, அதனால தானே இப்படிலாம் நடந்துச்சு, ஆனால் நானும் என்ன பண்ணுறது, ஏன்னா நான் தப்பு பண்ணலங்கிறத நிரூபிச்சாகணும்ல, அதுக்காக தான் நான் போனேன் அப்படின்னு சொன்னா, அதுக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்கிறா. எனக்கு புரியுது ஹயா, நீ என் மேலே கோவமா இருக்க, ஆனால் நான் எந்த ஒரு தப்பும் பண்ணலை, அதை நீ நம்பணும் இல்லையா, அதை நான் நிரூபிச்சாகணும் இல்லையா அப்படின்னு சொன்னா, அதுக்கு எந்த ஒரு அவசியம் இல்லை ராகத், ஏன்னா நீங்கள் என்கிட்ட உங்களை நல்லவன் தப்பு செய்யலைன்னு நிரூபிக்கிற அளவுக்கு நான் தகுதியானவ இல்லை, நான் நல்லவ கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. எதுக்காக இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்டா, எனக்கு உங்ககிட்டேருந்து டைவர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. என்ன பேசிட்டு இருக்கா ஹயா, எனக்கு புரியுது, நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவில் எவ்வளோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்திருக்கு, ஆனால் அதெல்லாம் பேசி தீக்கிறத விட்டுட்டு நீ என்னடானா டைவர்ஸ் கேட்டுட்டு இருக்க அப்படின்னு கேட்டா, நான் ஒன்றும் டைவர்ஸ் இந்த காரணத்துக்காக கேட்கல ராகத், நான் உண்மையிலே உங்களை விட்டு விலகணும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா உங்களோட பொண்டாட்டியாக நான் இப்போ இல்லை, உங்களோட பொண்டாட்டியாக இருக்கிறதுக்கு எனக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அழுதுட்டுருக்கா. என்னாச்சு ஹயா, எதுக்காக இப்படி அழுகுறேன்னு கேட்டால், நேற்று நைட்டு நடந்த விஷயத்தினால என்னோட வாழ்க்கையே போயிடுச்சு, என்னோட கற்பு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அழுதுட்டுருக்கா. இவனுக்கு ஒன்றுமே புரியல. நீ என்னதான் சொல்ல வர அப்படின்னு கேட்டால், நேற்று நைட்டு ஒருத்தவன் மாஸ்க் போட்டு வீட்டுக்குள்ளே வந்தான், அவன் என்கிட்ட தப்பாக நடந்துக்க பார்த்தான், அப்போ ஃபைஸ் தான் வந்து என்னை காப்பாற்றினாரு, அதுக்கப்புறம் எனக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, ஆனால் எனக்கும் அவருக்கும் நடக்கக்கூடாதுலாம் நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அழுதுட்டுருக்கா. இவனுக்கும் இடிய தூக்கி போட்ட மாதிரி இருக்குது. இல்லை இல்லை ஹயா, நீ அப்படிலாம் எதுவும் பண்ணியிருக்க மாட்ட, நீ எதுக்காக இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, அப்படிலாம் எதுவும் நடந்திருக்காது அப்படின்னு சொன்னால், அப்படிதான் நடந்துச்சு, நானும் ஃபைஸும் வந்து கணவன் மனைவிக்குள்ளே எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துட்டோம், இதுதான் உண்மை. இப்படிப்பட்ட பொண்ணு உங்களுக்கு தேவையா? உங்களை பற்றி நான் சந்தேகப்பட்டேன்ல, உங்களை பற்றி நான் தவறாக பேசினேன்ல, அதுக்கு நான் லாய்க்கு இல்லை, அதுக்கு நான் தகுதியான ஆளே கிடையாது. ஏன்னா நானும் நேற்று நைட்டு தப்பு பண்ணியிருக்கேன், ஆனால் அது என்ன மாரியே நடந்திருக்கு, அது எப்படி நடந்துச்சுன்னு கூட எனக்கு தெரியலை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு அழுதுட்டுருக்கா. இவனோ சொல்லிடுறான், இங்கே பாரு ஹயா, நீ ஏதோ தப்பாக புரிஞ்சிட்ருக்க, கண்டிப்பாக என்னோட ஹயா தப்பு பண்ணியிருக்க மாட்டா, இந்த பிரச்சனைக்கு போயிட்டு நீ என்கிட்ட டைவர்ஸ் கேட்குறதுலாம் ரொம்ப தப்பு, அப்படியே நீ கேட்டாலும் டைவர்ஸ் நான் உனக்கு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் இங்கேருந்து போயிடுறான். இந்த பக்கம் அந்த புது பொண்ணை நம்ம சனமை பார்த்தா இல்லையா, அவள் வந்து நம்ம சனம் மேலே இறக்கப்பட்டுட்டு சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு வந்துட்டு சனம்க்கு கொடுத்துட்ருக்கா. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், நீங்கள் ஆஹிலுக்காக தானே இங்கே உட்காந்துருக்கீங்க, ஆனால் அவர் வீட்லேயே இல்லை, அவர் காலையிலே வெளியே போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு அப்புறம் வந்து சல்லா ரெண்டையும் வச்சுட்டு அவ அங்கேருந்து போகிறா. இவ்வளோ கூப்பிட்டுட்டு இருக்கா, ஏ ஒரு நிமிஷம் நில்லு, இந்த பாரு நான் சொல்கிறது கேளு அப்படின்னு சொன்னால் அவள் பாட்டுக்கே காதில் வாங்காமல் அங்கேருந்து போயிடுறா. வீட்டுக்குள்ளே போனால் இந்த அங்கிள் ஆண்டி அவளை வழிமறிச்சிட்டு, எங்கே போயிட்டு வர நீ, உன்னோட புருஷனோட முதல் பொண்டாட்டிக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வரியா, அவ மேலே உனக்கு அவ்வளோ பாசமா அப்படின்னு கேட்டா, இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவ பயப்படுறா. இங்கே பாரு, இந்த விஷயம் மட்டும் மாபேகமுக்கு தெரிஞ்சிச்சு அப்புறம் அவங்க உன்னை சும்மாவே விட மாட்டாங்க அப்படின்னு சொன்னா, ப்ளீஸ் அவங்ககிட்ட இதை பற்றி எதுவும் சொல்லிடாதீங்க, நான் திரும்ப இது மாதிரி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னா, சரி சொல்லலை, அப்படி ஒரு வேளை நான் சொல்லாமல் இருந்தா அதனால எங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இவ முழிச்சிட்டு இருந்தா, எங்களுக்கு நீ போயிட்டு நல்லா சுட சுட அல்வா பண்ணி எடுத்துட்டு வா, அப்பதான் நாங்கள் இந்த விஷயத்த சொல்ல மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு தான் இவங்க ரெண்டு பேரும் அலைஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவளும் அங்கேருந்து அல்வா பண்ண போயிடுறா. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் போயிட்டு கேட்ல பாக்குறாங்க. உட்காந்துருந்த சனம் ஆளை காணோம். அவ எங்க போனானே தெரியல. அங்கேருந்து ஓடி போயிட்டு சந்தோஷமான விஷயம் மாபேகம், அவ இங்கேருந்து போயிட்டா, அதாவது நீங்க அடிச்சு துரத்திட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னா, இது என்ன பெரிய விஷயமா, அவளுக்கு பின்னாடி அவளோட காதலோட சக்தி இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப கர்வமா இருந்தா இல்லையா, நான் அவளோட அப்பா அம்மாவே பிரிச்சுட்டேன். அவங்க ரெண்டு பேரும் நல்ல காதல் ஜோடியாக இருந்தாங்க. எங்களோட காதல் ஆத்மார்த்தமான காதல், உண்மையான காதல், பலமான காதல்லாம் சொல்லிட்டு திரிஞ்சாங்க. அவங்களே நான் பிரித்தது மட்டும் இல்லாமல் கொன்று குவிச்சு மண்ணுக்குள்ளே புதைச்சிட்டேன். இவெல்லாம் யார் எனக்கு ஜுஜுபி மேட்ரு அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கும் போது திடீர்னு அங்கே அந்த பாபாவும் வந்துட்டு, ரொம்ப சந்தோஷப்படாத, உன்னோட ஆணவெல்லாம் சீக்கிரமாகவே அழிய போகுது, நீயும் அழிய போற அப்படிங்கிற மாதிரி சொன்னா, அவ்வளோ டக்குன்னு அச்சோ என்ன பாபா நீங்கள் இப்படிலாம் சொல்கிறீங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது பாபா, ப்ளீஸ் பாபா இப்படிலாம் என்ன பயமுறுத்தாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு என்ன இப்படிலாம் நான் வந்து பயந்து போய் பேசணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? இதே தானே நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து சொன்னீங்க, என்னோட அழிவு வந்து சீக்கிரம் வரப்போகுது, நான் சாக போகிறேன், என்னோட தப்புக்கான தண்டனைலாம் கிடைக்க போகுது அப்படி இப்படின்னு சொன்னீங்கல்ல, அது ஏதாவது இது வரைக்கும் நடந்துச்சா? இப்போவும் இங்கே நான் தான் ஜெயிச்சிருக்கேன், இனிமேலும் நான் தான் ஜெயிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னா, பழைய கதையெல்லாம் விடு, நீ அந்த சனமை எத்தனையோ தடவை கொல்றதுக்கு முயற்சி பண்ணில, ஆனால் அவளை கொல்ல முடிஞ்சிச்சா? முடியல இல்லை. ஏன்னா அவ கூட அவளோட அப்பா அம்மா எப்போவுமே இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரோட காதலோட சக்தி இன்னமும் அவகிட்ட இருக்கு அப்படின்னு சொன்னா, அவங்களே நான் சாகடிச்சு அந்த காதலையே நான் பிரிச்சுட்டேன், இவளை என்னால் கொல்ல முடியலை தான், ஆனால் இவளோட காதலை நான் பிரிச்சுட்டேன்ல அப்படின்லாம் சொன்னா, ஆணவத்தில் நீ ரொம்ப ஆடாத, உன்னோட ஆணவமும் அக்கிரமமும் கூடிய சீக்கிரமே அழிய போகுது, நீ சாக போற, அதுவும் ஜோயாவோட பொண்ணு கையால தான் நீ சாக போற அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இவர் பேச பேச இவளுக்கா டக்குன்னு சம கோவம் வந்துருது. ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இவரை பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, இங்கேருந்து இவரை அடிச்சு துரத்துங்க அப்படின்னு சொன்னதும் அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து அவரை துரத்தி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் இவகிட்டையும் போயிட்டு அவர் சொன்னதெல்லாம் நீங்கள் காதில் போட்டுக்காதீங்க, இப்போ தான் நீங்கள் ஜெயிச்சிட்டிங்களே, அதாவது ஆகில் சனம் ரெண்டு பேருமே பிரிச்சிட்டிங்க, ஒரு புது பொண்ணையுமே அவனோட மனைவியாக கூட்டிகிட்டு வந்துட்டீங்க, அந்த சந்தோஷத்தை மட்டும் கொண்டாடுங்க, உங்களோட மருமக வேற அல்வா பண்ண போயிருக்கா, அதை சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால், நீ சொன்னது சரிதான், கண்டிப்பாக நான் என்னோட வெற்றியை கொண்டாடியே ஆகணும், அது இங்கே இல்லை பிக்னிக் போகலாம், எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பிக்னிக்கு எந்த இடத்த வச்சு சூஸ் பண்ணியிருக்கா பாருங்களேன். அதாவது நம்ம ஹீரோயினோட அப்பா அம்மா ஜோயா அசத்தோட சமாதி பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு என்னமோ மகாராணி மாதிரி சேரை போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கா. அவங்க ரெண்டு பேருக்கும் அல்லு விடுது, எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க, இது என்ன இடம்னு தெரியுமா உங்களுக்கு, வாங்க இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொன்னா, என்ன இடம்னு தெரியாமலாம் நான் இங்கே வந்திருக்கேன், இது ஜோயா அசத்தோட கபுரு தானே அப்படின்னு கேட்டா, ஆமா எதுக்காக நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டா, நீ தானே சொன்ன என்னோட வெற்றியை கொண்டாடியே ஆகணும் அப்படின்னு, அதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன், என்னோட வெற்றியை கொண்டாடுறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு கபூர் பக்கத்துலையுமே போயிட்டு ஜோயாவோட கபூரில் அப்படியே தலையை சாய்ச்சிக்கிட்டு, நீ என்னோட காதலை பறிச்சல்ல, அதுக்காக நான் உனக்கு எவ்வளோ பெரிய தண்டனையை கொடுத்துருக்கேன் பாத்தியா, உன்னை இந்த உலகத்தை விட்டே அனுப்பிட்டேன், இப்போ நீ மண்ணுக்குள்ளே இருக்க. அப்புறம் அசத், நீங்கள் எனக்கு கிடைக்காம போன மாதிரி உங்களை எப்படி என்கிட்டேருந்து அந்த ஜோயா பிரித்தாலோ அதே மாதிரி உங்கள் பொண்ணோட காதலையுமே நான் அவகிட்டேருந்து பிரிச்சுட்டேன். இன்றைக்கி தான் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ஏன்னா உங்கள் பொண்ணோட வாழ்க்கையை நான் அழிச்சிட்டேன், அவளை கொல்றதுக்கு முயற்சி பண்ணேன், ஆனால் அது என்னால் முடியல, பரவாயில்ல, ஆனால் அவளுக்கு நான் மரணத்துக்கு மேலே பெரிய தண்டனையை கொடுத்துட்டேன், அதான் அவளோட காதலை நான் அவகிட்டேருந்து பிரிச்சுட்டேன், இந்த சந்தோஷத்தை கொண்டாடியே ஆகணும்ல, கசாலா அல்வாவை கொடு அப்படின்னு சொன்னதும் அந்த ஆண்டியோ பயந்து பயந்து அவள் கையில் கொடுத்துட்டு அங்கேருந்து தலை தெறிக்க ஓடிக்கிட்டு இருக்கு அந்த இடத்த விட்டு. இவளும் அங்கே உட்காந்துக்கிட்டு கொஞ்சம் கூட பயப்படாம வில்லத்தனத்தோட மொத்த உருவமாக உட்காந்துக்கிட்டு அல்வாவை சாப்பிட்டுக்கிட்டு தன்னோட வெற்றியை கொண்டாடிக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அங்கே வந்து எல்லா செலிப்ரேஷனும் முடிச்சதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து பார்த்தா கதவு வந்து லாக் ஆயிருக்கு. என்னாச்சு, ஏன் வெளியே நிற்கிறீங்க, உள்ளே போங்க அப்படின்னு சொன்னால் கதவு லாக் ஆயிருக்கு, அதுவும் உள்பக்கமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னது லாக் ஆயிருக்கா, யார் லாக் பண்ணியிருப்பா அப்படின்னு கேட்டால் நான் தான் லாக் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சனமோட குரல் கேட்குது. இது சனமோட குரலாச்சே, அவ எங்கே இங்கே வந்தா அப்படின்னு சொல்லிட்டு இவ அப்படியே தட்டு தடுமாறி தேடிட்டு இருந்தா மேலே பாருங்க, இங்கே பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கூப்பிடுறா. மேலே பார்த்தா நம்ம சனம் தான் நின்றுட்டு இருக்கா. உனக்கு இங்கே நடி வேலை, உன்னை தான் அடிச்சு துரத்தியாச்சுல, அப்புறம் எப்படி நீ வெக்கமே இல்லாமல் வந்து நிற்கிற அப்படின்னு கேட்டா, என்ன துரத்துறதுக்கு நீ யாரு, இது என்னோட வீடு, என் புருஷனோட வீடு, நீ தான் இனிமேல் இந்த வீட்டுக்குள்ளே வர முடியாது. நீ இப்போ எங்கே போயிட்டு வரேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், என்னோட அப்பா அம்மாவோட கபருக்கு தானே போயிட்டு வர, அங்கே போயிட்டு உன்னோட வெற்றியையும் உன்னோட சந்தோஷத்தையும் கொண்டாடிட்டு வரல, நல்லா கொண்டாடு, ஏன்னா கூடிய சீக்கிரத்தில் நீயும் அங்கே தான் போகிற, உன்னை நான் அழிக்காமல் விட மாட்டேன், நீ இங்கேயே கடந்து சாவுடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ பாட்டுக்கே உள்ளே போயிடுறா. வீட்டுக்குள்ளே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவளுக்கா சமக்கும் வந்துடுது. எவ்வளோ திமிரடி உனக்கு, என்னைய வீட்டுக்குள்ளே வர வேணான்னு சொல்றியா, கசாலா ரசா கதை உடைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருக்கா. இதுக்கப்புறம் நடக்க போகுது அப்படிங்கிறலாம் நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.